விஷ்ணு சினிமாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் களப்பணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் சூப்பரான ஒரு விஷயத்தை பண்றாங்க. டாக்டர் ரவிசங்கர் அவரை பத்தி மோஸ்ட்லி Velloreல உங்களுக்கு தெரியும், சோசியல் சர்வீஸ் எல்லாம் பண்ணுவாரு, சமூக ஆர்வலர். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் சைல்டா இருக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாரையுமே ஸோ விஷ்ணு சினிமாஸ்ல முஃபாசா திரைப்படத்துக்கு கூட்டு வந்திருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் களப்பணி இயக்கம் டாக்டர் ரவிசங்கர். இந்த நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முஃபாசா திரைப்படத்துக்கு வந்து 10 நாளுக்கு முன்னாடி என்னுடைய ஃபேமிலியோடு வந்து இந்த படத்தை பார்த்தோம். என்னுடைய 2 பெண் பிள்ளைகளும் வந்து இந்த படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்தாங்க. இன்னும் 10 நாள் ஆகியும் அந்த படத்தோட அந்த சந்தோஷத்துலேருந்து வெளியே வரல. ஸோ அந்த படத்தை பார்க்கும்போது தான் நினச்சேன், நம்ம Vellore மாவட்டத்தில் இருக்கிற ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் இந்த குழந்தைங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு இனிமையான தருணத்தை வந்து நம்ம அமைச்சு கொடுக்கணும்னு யோசித்து Vellore மாவட்டத்தில் இருக்க ஒரு 100 ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் வந்து இங்கே நம்ம மக்கள் களப்பணி இயக்கம் சார்பாக இந்த முஃபாசா திரைப்படத்தை பார்க்கறதுக்காக கூப்பிட்டு வந்திருக்கோம். இதில் இருக்கிற முக்கால்வாசி குழந்தைகள் வந்து முதல் முறையாக இப்போ தான் திரையரங்கத்துக்கு வராங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு 3D film, ஒரு அனிமேட்டட் மூவி பார்க்கறதுனால ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இந்த 100 ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் வந்து ஒரு 4 பள்ளிகள்லேருந்து நம்ம வர வச்சுருக்கோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரைஸ் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்லேருந்து வந்திருக்கிறோம். இந்த மாதிரி மன வளர்ச்சி குறைவான பிள்ளைகளை வந்து பார்த்திங்கன்னா சமூகத்தில் ஒருங்கிணைக்கிற ஒரு நல்ல ஒரு முயற்சியாக டாக்டர் ரவிசங்கர் சார் எடுத்திருக்கிற அந்த முயற்சிக்கு ரொம்ப பாராட்டுக்கள். ரொம்ப நன்றி சார், அவருக்கும் அவரோட மிஸ்ஸஸ்க்கும். எங்கள் பிள்ளைங்கள வீட்டில இருந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு கூட்டு வந்து அவங்கள ட்ரைனிங் பண்ணுறது ஒரு அவங்களோட வாழ்க்கையில் ஒரு முயற்சி, ஒரு வெற்றினா கூட, அடுத்தபடியாக அவங்கள சொசைட்டியில் சமூகத்தில் ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த மாதிரி ஒரு சினிமா தேட்டரில் அவங்களுக்குன்னு ஒரு மூவி ஷோ ரெடி பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறதுன்றது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். அதை நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம். நம்ம ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது போல் எங்களை மாதிரி சிறப்பு பிள்ளைகளுக்கு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்து வருங்காலங்களில் நடக்கும்னு நம்புகிறோம். Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். இன்றைக்கு வந்து எங்களோட மக்கள் களப்பணி இயக்கத்துல இருந்து எங்களுக்கு வந்து அழைப்பு வந்தது. சாருக்கும் ரொம்ப thanks sir. எங்களுடைய சிறப்பு பள்ளி கேவி கருணை Vellore கேவி சிறப்பு பள்ளியில வந்து கோரந்தாங்கல் இயங்கிட்டு இருக்கு. இந்த குழந்தைங்களை வந்து autism, ID and cerebral palsy, MI இந்த மாதிரி 4 கேட்டகரி உள்ள குழந்தைங்களை வந்து நாங்கள் வந்து வச்சு நடத்திட்டு ரன் பண்ணிட்டு வந்திருக்கோம். 10 வருஷமாக ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த அமைப்பின் மூலமாக எங்களுக்கு வந்து எனக்கு கால் வந்த அழைப்பு வந்ததுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். வந்து குழந்தைங்களோட வந்து அங்கேருந்து கேரி பண்ணிட்டு ட்ராவல் பண்ணிட்டு வர்றதே ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. ஸோ இதை குழந்தைங்கள உள்ளே கூப்பிட்டு போயிட்டு உட்கார வச்சு அழகாக படத்தெல்லாம் பார்த்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்க சாருக்கும் இந்த மக்கள் களப்பணி இயக்கத்துக்கும் பெரும்பாலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஸ்கூல் சார்பாக, எங்கள் பள்ளியின் சார்பாக.
அது மட்டும் இல்லாத இது வந்து மக்கள் சமுதாயத்துக்கு இன்னும் நல்ல மென்மேலும் இந்த தொண்டு நிறுவனங்கள் வந்து மென்மேலும் கொண்டு வரத்துக்கு எங்களுடைய அனைத்து உள்ளங்களும் சேர்ந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாத நிறைய இயக்கங்கள் கொண்டு வந்திருக்கு. இவங்க வந்து இந்த டீமா வந்துட்டு எங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து ஒரு படத்த காட்டணும். அந்த படத்தின் மூலமா வந்து அவங்கள வந்து இந்த நம்ம சாதாரணமா வந்து படம் தான் பார்ப்போம். பட் ஆனா இந்த ஸ்கூல்ல இருக்க குழந்தைங்கள வந்து பள்ளி குழந்தைங்கள என்ன பண்ணுவாங்க, அத படம் பார்க்கறதே வந்து ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் தான். ஸோ அந்த குழந்தைங்கள நாங்க அழகா உட்கார வச்சு அந்த படத்த காட்சிகளெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு அவங்க இந்த வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி குடுத்ததுக்கு மிக மிக நன்றி சார். Thank you.